வணக்கம். இது சாய்பாபா சீரடியில் இருக்குது, சாவல்கட்டில் இருக்குது. அதே போல் சாவல்கட்டில் விர முன்பே இங்கே இருக்குது, கரணவாய் பகுதியில் இருக்குது. ஆனால் லதாங்கி சாவல்கட்டு சாய்பாபாவை வணங்கின பிறகுதான் சாய் அப்பாவை வணங்க தொடங்கினது. அதில் பார்த்தீங்களேண்டா உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலேயே விஜய் கட்டின சாய்பாபா கோயிலுக்கு போய் நான் உள்ளே போய் பெருசாக கும்பிடாமல் வெளியில் வந்த விஷயம். அதுக்கு பதிலாக இப்போ இங்கே வழிபாடு செய்கிறதுக்கு சாயப்பா அழைச்சிருக்கிறார். கரணவாயில் இருக்குது. பார்த்தீங்களேண்டா இதுதான் பெரிய ஒரு கோயில். இது இவ்வளோ தெரியாமல் இருந்திருக்கிறேன். முதல் முறையாக இந்த ஆலயத்துக்குள்ளே பிரவேசிச்சிருக்கிறேன். பார்க்குறதுக்கு பெரிய ஒரு கோயில். எங்களோட சாவல்கட்டு சாய்பாபாவோட இது பெரிய இடம், பெரிய பரப்பு. உள்ளே பார்த்து கொண்டு போனால் இங்கால இரண்டு பக்கமும் வேறென்று சொல்கிறது. பார்த்தீங்களேண்டா இதில் அரிச்சனைக்கு மூன்று கொப்பி வச்சிருக்கு. அதில் பேருகளை எழுதி போட்டு போனால் ஐயா வாசிப்பாராம். அதால் நான் பேர்களை எழுதி கொண்டிருக்கிறேன். ஓர்டரின்படி தானே பேர் எழுதலாம், அதால் ஒழுங்க ஓர்டரின்படி எழுதி கொண்டிருக்கிறேன். என்னென்று தெரியுதா? இதில் தான் விபூதி எடுக்கிறதாம். சரியா? விபூதி உள்ளுக்க இங்கே பாருங்க எரியுது, எல்லாம் போட்டு எரிக்கிறதாம். அப்படியே தூய துணி அக்னி அண்டிருக்கு இப்படியே போகக்கூடும். மேலே காண போகுது, மேலே காணா போகுது. சரியா? தான் அந்த விபூதியை இங்கெல்லாம் எடுக்கிறது. சரியா? இப்படி விபூதி வெறும் இதை இக்களாலே எடுப்பாங்களாம். இந்த ஆலயத்துக்கு இந்த விபூதியை தானே பயன்படுத்துறது. இதுக்காக இப்படி ஒன்று அமைச்சு வச்சிருக்கிறார்கள். இதெல்லாம் லதாங்கி மிஸ் இன்றைய தான் கண்டுகொள்ள சந்தர்ப்பம் கிடைச்சிது.
ॐ साई रघुनन्दनाय नमः। ॐ साई देवरक्षकाय नमः। ॐ साई असुरसंहार्याय।